அரசுக்கு எதிராக ஏதாவது ஒன்றை சுட்டி காட்டுங்கள் என்று எனக்கு நெறியாளர் கேட்டார். அப்பொழுது நான் சொன்னேன், இந்த நேர்காணலை நிறுத்திவிட்டு எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியத்திற்கு செல்லுங்கள், அங்கே ஆயிரம் ஆயிரம் கௌரவ விரிவுரையாளர்கள் கூடியிருக்கிறார்கள், அதுதான் சாட்சி என்று சொன்னேன். இங்கே 5 கோரிக்கைகளை முன்வைத்து நாம் இங்கே கூடியிருக்கிறோம். அரசாணை 56 அமல்படுத்த வேண்டும், மாதம் ரூபாய் 50,000 ரூபாய் எங்களுக்கு வழங்க வேண்டும், சீனியாரிட்டி அடிப்படையில் பணி அனுபவத்தை கணக்கில் கொண்டு எங்களை பணியமர்த்த வேண்டும், பணிக்காலத்தில் இறந்து போன கௌரவ விரிவுரையாளர்களுக்கு 10 லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும், மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும், மருத்துவ விடுப்பு வழங்க வேண்டும் என்று மாற்றுத்திறனாளிகளுக்கு கோரிக்கைகளை எல்லாம் முன்வைத்து நாம் இங்கே கூடியிருக்கிறோம். இந்த கோரிக்கைகள் எல்லாம் ஒன்றும் மிகைப்படுத்தப்பட்ட கோரிக்கை கிடையாது, அரசால் நிறைவேற்ற முடியாத கோரிக்கைகள் கிடையாது, அரசுக்கு நிதிச்சுமையை ஏற்படுத்தக்கூடிய கோரிக்கை கிடையாது, சட்டவிரோத கோரிக்கைகள் கிடையாது. நீதிமன்றம் நமக்கு எதை வழங்க வேண்டும் என்று சொன்னதோ, நீதிமன்றம் இந்த கௌரவ விரிவுரையாளர்களுக்கு அவருடைய வாழ்வாதாரத்தை காப்பதற்கு எந்த உத்தரவை வழங்கியதோ அந்த உத்தரவை வழங்க சொல்லித்தான் நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம். ஆனால் அரசுக்கு ஏன் மனமில்லை? அரசமைப்பு சட்டம் சொல்கிறது, ஆர்டிகிள் 14 ஈக்குவாலிட்டி பிபோர் லா என்று சொல்கிறது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று சொல்கிறது. சட்டத்தின் முன் சமம் என்று சொன்னால் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு விதிவிலக்கா? சட்டத்தின் முன் தான் நாங்கள் எல்லாம் சமம், ஆனால் சம்பளத்தின் முன் உங்களுக்குள்ளே வேறுபாடு உண்டு என்று இந்த அரசு நமக்கு சுட்டி காட்டுகிறதா? சம்பளத்தின் மட்டுமல்ல, பணி பாதுகாப்பிலும் இங்கே வேறுபாடு உண்டு என்று அரசு சுட்டி காட்டுகிறதா? இறந்து போனால் நிரந்தர பணியாளர்களுக்கு ஒரு சட்டம், கௌரவ விரிவுரையாளருக்கு ஒரு சட்டம் என்று அரசு சுட்டி காட்டுகிறதா? எந்த அரசமைப்பு சட்டத்தை இந்த அரசு நடைமுறைப்படுத்த வேண்டுமோ அந்த அரசமைப்பு சட்டத்திற்கு இந்த அரசே எதிராக இருக்கிறது. அதற்கு சாட்சி தான் இந்த போராட்டம். ஏன் நிறைவேற்ற முடியாது? 50,000 ரூபாய் உங்களால் கொடுக்க முடியாதா? 10 லட்சம் ரூபாய் வாரி வழங்குகிறீர்களே, மது குடித்து இறந்து போனால் 10 லட்சம் ரூபாய் வாரி வழங்குகிறீர்களே, எங்கிருந்து உங்களுக்கு பணம் வந்தது? அவர்கள் என்ன PhD படித்தார்களா? இறந்து போனவர்களை பற்றி நான் குறை சொல்லவில்லை, இறந்து போனவர்களை குறைத்து மதிப்பிடவில்லை. அரசு தன்னுடைய கடமையை மறந்தது, காவல்துறை தன்னுடைய கடமையை மறந்தது. எந்த கள்ளச்சாராயத்தை அரசு தடுக்க வேண்டுமோ, எந்த கள்ளச்சாராயத்தை மரணத்தை அரசு நிறுத்தி இருக்க வேண்டுமோ அதை தடுக்கவில்லை, நிறுத்தி இருக்கவில்லை. ஆக அரசு கடமை தவறியது, இறந்து போனவர்களுக்கு 10 லட்சம் கொடுத்தது. இங்கே 25 பேர் இறந்திருக்கிறார்களே, 25 பேருக்கும் நீங்கள் பணி நியமனம் வழங்கி இருந்தால் அந்த குடும்பங்கள் நன்றாக வாழ்ந்திருக்கும் அல்லவா? அந்த குடும்பங்கள் வாழ முடியாமல் போவதற்கு நீங்கள் தானே காரணம். உங்கள் கடமையை மறந்ததற்கு நீங்கள் அவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்க வேண்டும் அல்லவா? ஏன் கொடுக்கவில்லை?
ஆக படித்து ஒருவன் இறந்து போனால், பணி செய்து இறந்து போனால், அரசின் கல்லூரிகளில் தன்னை ஒப்படைத்து இறந்து போனால், ஒரு அடிமாட்டு சம்பளத்திற்கு உழைத்து இறந்து போனால் அவனுக்கு எதுவும் கிடையாது. ஆனால் நான் குடித்து இறந்து போனால் எனக்கு 10 லட்சம் உண்டு என்று சொன்னால் எவ்வளவு மானக்கெட்ட கேடான ஒரு நடைமுறை இது. ஆக 50,000 ரூபாய் வழங்கி என்பது ஒரு குறைந்தபட்ச கோரிக்கை. எல்லோரும் உழைக்கிறோம், நாமும் உழைக்கிறோம். அவனுக்கு என்ன சம்பளத்தை கொடுக்கிறாய் அதை எனக்கும் கொடுக்க வேண்டும். என்னை விட பாடம் அதிகமாக நடத்துகிறார்களா? என்னை விட அதிகமாக உழைக்கிறார்களா? பட்டங்களை அதிகமாக பெற்றிருக்கிறார்களா? ஏன் இந்த பாரபட்சம்? அரசு பார்க்கலாமா? ரைட் அகைன்ஸ்ட் எக்ஸ்பிளாய்டேஷன் என்று ஆர்டிகிள் 16 சொல்கிறது. சுரண்டலுக்கு எதிரான உரிமை. ஒரே படிப்பை படித்து ஒரே வேலை செய்பவனுக்கு ஒருவனுக்கு 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம், ஒருவனுக்கு 25,000 ரூபாய் சம்பளம் என்று சொன்னால் இதுவல்லவா டிஸ்கிரிமினேஷன்? இதுவல்லவா ஏற்றத்தாழ்வை பார்ப்பது? ஒரு பாமர மனிதன் ஏற்றத்தாழ்வை பார்த்தால் அவன் மீது சட்டத்தின் மீது வழக்கு போட வேண்டும், அவனை.